காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி பார்த்தீங்களா? மாவையே எப்படி அடிக்கா, அப்போ எங்கள் அத்தானை இவ எப்படி அடிப்பா?
அடி பாவி பாவம்டினா.
இப்படி இப்படி நல்லா அடிச்சு பண்ணிங்கன்னா தான் பூரி புஸ்ஸுன்னு வரும். சிம்பிளாக போடுற பூரி புஸ்ஸுன்னு வருதா வரலையா நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் லைவாக.
ம் நல்லா வரணும் ஸ்னேகா, நல்லா ஸ்மூத்தாக வரணும். இன்னும் கொஞ்சம் மாவு ரெடி பண்ணணும். இதை பத்தியா?
ஆனால் பூரிக்கு ரொம்ப தேய்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்களா, ரொம்ப நேரம் பனைய வேண்டான்னு?
இல்லை, பனைய வேண்டாம்னு சொல்ல, ஊற வைக்க வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க.
ஊற தான்.
Hi friends, welcome back to our channel Double Damaka. இது வந்து ஒரு ஓல்டு வீடியோ. நான் இப்போ எதுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோவோட எண்டில் மறக்காமல் சொல்கிறேன். ஸோ இப்போ வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் என்ன தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால எங்கள் அக்கா ஒரு குடும்ப குத்து விளக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நிரூபிச்சுட்டே இருக்கா.
இன்னொரு குடும்ப குத்துல கிளம்பி வீடியோ எடுத்துட்டு.
இதே மாதிரி நீ குவைட்டுக்கு வந்தேன்னா நான் சமைச்சு தருவேன், சரியா?
ஓகே ஸ்னேகா.
நீ அதுக்காக ஃப்ளைட் டிக்கெட்டு, விசா கிசா எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
ம் ஓகே ஸ்னேகா, ஓகே ஸ்னேகா, வரேன் ஸ்னேகா, வரேன் ஸ்னேகா.
ஓகே ஓகே.
ஸ்னேகாலோட சமையலை சாப்பிட்றதுக்கு நம்ம காசு செலவு பண்ணி கேட்டுக்கோங்க.
இந்த வீடியோ வந்து பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எடுத்தது. ஸோ இந்த வீடியோ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹெர்லின் பாப்பா வந்து பறக்கலை. ஹேடன், ஷிஜோ, ஷினோல் மூணு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. எல்லாரோட எப்படி எப்படி என்னென்ன ஹைட்டில் இருக்காங்கன்னு பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஒரு சண்டே ரொட்டீன். அக்கா வீட்டில் சென்னையில் இருந்தபோது ஒரு சண்டே ரொட்டீன். இப்போ வந்து அக்கா வந்து புது வீட்டுக்கு மாறிட்டா. லாஸ்ட் இயர் நாங்கள் சென்னை போயிருந்தோம். இது வந்து அக்கா பழைய வீட்டில் இருக்கும்போது எடுத்த வீடியோ. சண்டேனாலே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அன்றைக்கி தான் பிள்ளைங்க கூடயும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ சண்டே பெருசாக நாங்கள் வெளியே எங்கேயும் போகாமல் பிள்ளைங்க கூட வீட்டில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண இது பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் தான் இந்தியா போகிறனால பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்கும். நம்ம ஊரில் மே மாதம்தான் லீவு. எங்கள் குவைட்டில் வந்து மே மாதம் வந்து ஸ்கூல் இருக்கும். அதனால எங்களுக்கு வந்து மே மாதம் போகவே முடியாது. ஸோ பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? ஸோ இந்த மாதிரி நம்ம சண்டேனாலே நல்லா அக்கா வந்து நல்லா சமைச்சு தருவாள். அதை வந்து சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இப்படி தான் எங்களோட டேஸ் வந்து போகும். இப்போ அக்காவுக்குமே சேனல் தனியாக இருக்குது. நானும் அக்காவும் சேர்ந்து தான் நம்மளோட டபுள் டமாக்கா சேனல் வந்து உருவாச்சுது. தொடக்கத்தில் நானும் அக்காவும் சேர்ந்து தான் நிறைய வீடியோஸ் போட்டோம். அதுக்கப்புறமா அக்காவுக்கும் தனியாக ஒரு சேனல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அக்காவோட சேனல் வந்து ஷிபி உலகம் கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஷிபி உலகம் டைப் பண்ணிங்கனாலும் வரும். அக்கா வந்து சென்னை ரிலேட்டட் விளாக்ஸ், அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போகிறது, நேட்டிவு, இதே மாதிரி விளாக்ஸ்லாம் அக்கா போடுவாள். ஸோ உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸு நிறைய வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வீடியோ அந்த சேனலையும் போய் மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்னோடய ஃபேமிலி பற்றி கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் அக்கா, அண்ணே, அதுக்கப்புறம் நான், எங்கள் மூணு பேருக்குமே இப்போ மேரேஜ் ஆகிட்டு அம்மா அப்பா எல்லாருமே திருநெல்வேலியில் வள்ளியூருங்கிற ஊரில் இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு திருநெல்வேலியா நாகர்கோயிலான்னு கேட்கிங்க. நான் வந்து திருநெல்வேலி. பட் திருநெல்வேலிக்கும் நாகர்கோயிலுக்கும் நடுவில் இருக்கனால இது வள்ளியூர் பாஷைன்னு சொல்லலாம். பட் ஊர் ஸ்லாங் வந்து அப்படியே இருக்குது. அதனால நிறைய பேர் நாகர்கோயிலா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை இல்லை, நான் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில் வள்ளியூரில் இருக்கோம். அங்கே தான் அம்மா அப்பா இருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கா அண்ணே, அக்கா வந்து சென்னையில் இருக்காங்க, அண்ணே வந்து சவுதியில் இருக்கான். இதுதான் என்னோடய ஃபேமிலி. நான் தான் லாஸ்ட்டு. எனக்கும் அக்காவுக்கும் அஞ்சு வருஷம் வித்தியாசம். எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ரெண்டு வயசு வித்தியாசம். நானும் அக்காவும் சின்ன பிள்ளைங்களெல்லாம் பயங்கர அடிப்படி சண்டையாக இருக்கும். ஏன்னா அக்காவுக்கு வந்து கொஞ்சம் லாங் ஹேர் உண்டு. எனக்கும் அக்காவுக்கும் அஞ்சு வயசு வித்தியாசம் அப்படிங்கிறனால அந்த டைம் எங்கள் அம்மா கிளாஸ் ஃபைவ் படிக்கிற வரைக்கும் எனக்கு பாய் கட்டு தான் கட் பண்ணுவாங்க. ஸோ அக்காவுக்கு நிறைய லாங் ஹேர் இருக்கனால எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அவளுக்கு நிறைய பூ கொடுப்பாங்க. எனக்கு போனால் போகுதேன்னு கொஞ்சோண்டு பூ கொடுப்பாங்க. இந்த மாதிரி பூவில் ஆரம்பித்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாத்துக்கும் ஒரே அடிபுடி தான் இருக்கும். பட் ஒன்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் ஆனோன்னே கொஞ்சம் நல்லாவே பாண்டிங் அதிகமாச்சுது. அக்காவோட மேரேஜுக்கு அப்புறமே எங்களுக்குள்ள பாண்டிங் நல்லா இருந்தது. எனக்கும் மேரேஜ் ஆனோடனே நல்ல ஒரு பாண்டிங் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏதாவது தேவைன்னா அவகிட்ட தான் டவுட்டு கேட்குறது. அதுக்கப்புறமா ஏதாவது ரொம்ப டென்ஷனாக இருக்கும் அப்படின்னா அக்காவுக்கு ஃபோன் பண்ணால் அக்கா வந்து டென்ஷனெல்லாம் அழகாக கூல் பண்ணி விட்ருவாப்புல. அம்மாட்ட சொன்னால் அம்மா வந்து பயந்துருவாங்க. பட் அக்காவிட்ட வந்து அந்த பயம் இருக்காது. அக்கா வந்து கரெக்டாக அதை அது ஒரு ப்ராப்ளமாகவே அவளுக்கு தெரியாது. எப்போவுமே ஒரு பாசிட்டிவாகவே அதை இது பண்ணுவாப்புல. ஸோ அக்காவும் நானுமே இப்போ கொஞ்சம் நல்லா பாண்டிங் ஆகிட்டோம். அதில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா யூடியூப் அப்படியே வளர்த்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து இன்னொரு சேனல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்படி தான் என்னோடையும் அக்காவோட லைஃப் வந்து போயிட்டுருக்குது. வேறு நாங்கள் என்ன படிச்சிருக்கோன்னு கேட்கிங்க. நான் வந்து பிஎஸ்சி பிஎட் மேக்ஸ் படிச்சிருக்கேன். அக்கா எம்எஸ்சி பிஎட், அக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸில் எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கா. நான் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன். அண்ணே வந்து ஒரு engineer, triple E electrical engineer. இதுதான் எங்கள் மூணு பேர்த்தோட குவாலிஃபிகேஷன். நான் வந்து நானுமே அக்காவுமே மேரேஜுக்கு முன்னாடி டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தோம். அன்டில் அக்கா ஸ்டார்ட் பண்ண டியூஷனை நானுமே என்னோடய மேரேஜுக்கு, என்னோடய மேரேஜ் வந்து May nineteenth, so April last வரைக்கும் நானுமே டியூஷன் எடுத்து டியூஷன் நிறைய எடுத்திருக்கோம். ஸோ மேக்ஸில் வந்து டியூஷன் எடுத்திருக்கோம். மற்றபடி ஸ்கூல்லலாம் போயிட்டு நம்ம வேலை பார்க்கல, டியூஷன் தான் நிறைய எடுத்திருக்கோம். டியூஷன் எடுத்ததில் நானும் அக்காவும் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள். இப்போவும் நீங்கள் குவைட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மேக்ஸ் டியூஷன் வேணும் உங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
மேக்ஸ் டியூஷன் வந்து சிறப்பாக எடுத்து கொடுக்கலாம், ஒன் ஆன் ஒன் கிளாஸு. ஏன்னா நான் இது வரைக்கும் டியூஷன் இன்னும் குவைட்லேயும் ஸ்டார்ட் பண்ணல. பட் இப்போ வந்து நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, லிமிட்டடாக உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. ஏன்னா மேக்ஸ் வந்து நானுமே இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஆன் ஃபார்மில் தான் இருக்கேன். ஸோ யாருக்காவது மேக்ஸ் டியூஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே க என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்த கிளிப்பெல்லாம் நாங்கள் பழைய எடுத்த வீடியோ, இதெல்லாம் லாஸ்ட் இயர் எடுத்த நல்ல பியூட்டிஃபுல்லான மெமரிஸ். ஏன்னா அந்த வீடியோவை அந்த டைமில் எனக்கு போஸ்ட் பண்ண முடியல. ஸோ மெமரிஸை வந்து நம்ம வந்து எனக்கு அதை டெலீட் பண்ணவும் முடியல. அந்த மெமரிஸை திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக தான் அது கூடவே சேர்த்து என்னை பற்றின சில இன்ஃபர்மேஷனும் நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அக்கா வீட்டில் மட்டும் எடுத்த வீடியோ பெண்டிங்கில் இல்லை, எங்கள் மாமியார் வீட்டில் எடுத்த வீடியோ, எங்கள் மம்மி வீட்டில் எடுத்த வீடியோ, அதுக்கப்புறமா நாங்கள் ட்ராவல் பண்ணது நிறைய வீடியோஸு எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு விலாகாக வரும். லாஸ்ட் இயர் எடுத்த இந்தியா வீடியோவில் நிறைய வீடியோ பெண்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன் வரும். ஸோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் குவைட்டு விலாகுமே அப்படியே கூட கூட ஷேர் பண்ணுவேன். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும்.